ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் தான் நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஊறுகாய்னாலே வந்து பொதுவாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஊறுகாயை தவிர்க்கிறோம் இல்லையா? அதை வந்து நம்ம ஊறுகாய்னா அது வந்து என்ன சொல்கிறது, சிலப்போ நமக்கு வந்து டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லை உடம்புக்கும் நல்லது தான் அது. அதுவும் நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து சாப்பிட்றது ஜீரணத்துக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம எப்போதுமே வந்து நம்ம ஊறுகாய்னா நிறைய இந்த வினிகர்லாம் போட்டு கடலை வாங்கி சாப்பிட்றது, வீட்டிலே செஞ்சோம்னாலும் ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு சாப்பிட்றது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணால் எப்போதுமே ஊறுகாய் நம்ம சாப்பிட்லாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ட் நம்ம என்ன செய்யணும்னா இப்போ இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம காலி பண்ணிடலாம். அதான் இப்போ இது நெல்லிக்காவாகட்டும் வேறு என்ன எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி எது போட்டாலுமே கம்மியான அளவு போட்டுட்டு உடனுக்குடன் நம்ம காலி பண்ணிட்டோம்னா ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த குவான்டிட்டி நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம மெனக்கெட்டு செய்கிறது கொஞ்சம் நம்ம இப்போ துவையல் இதெல்லாம் செய்யலையா பொரியல்லாம் செய்கிறோம்ல, அந்த மாதிரி இதையும் நம்ம யூஸ் பண்ணால் நம்ம அடிக்கடியும் சாப்பிட்லாம். ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய். அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். இது வந்து நம்ம இப்போல்லாம் சாப்பிட்றதே இல்லை, காய வச்சு பதப்படுத்தி வச்சுருப்போமே தவிர யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ நான் போடுறது வந்து நம்ம எப்போ வேணால் யூஸ் பண்ணலாம், எல்லா சாப்பாட்டுக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செய்கிறதும் ரொம்ப சுலபமானது தான். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு நார்த்தங்காய் தான் நான் வந்து நான் அரிஞ்சு நான் இப்போ செஞ்சுருக்கேன். பொடியாக நமக்கு குட்டியாகவோ பெருசாகவோ நம்ம எந்த அளவுனாலும் நம்ம செஞ்சுக்கலாம். அதை வந்து நம்ம அரிஞ்சிட்டு சும்மா கடுகு மட்டும்தான் தாளிச்சிட்டு அப்புறம் நார்த்தங்காய் போட்டு சும்மா லைட்டாக செத்தனாய் வதக்குனா போதும், அந்த காய் மாதிரி தான் அதுவும் வெந்துடும். அப்புறம் நம்ம தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை தான் சேர்த்துருக்கேன். நான் கலருக்காகலாம் எதுவும் சேர்க்கல, தனி மிளகாத்தூள் கடையில் வாங்கினது அது மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போடலாம். வேணால் பழம் வந்து நமக்கு வாயில் தொட்டு வச்சு பார்த்தாலே தெரியும், அந்த சாறில் நம்ம அரியும் போதே நமக்கு ரொம்ப புளிப்பு டேஸ்ட்டு தெரிஞ்சுன்னா அதுக்கு தகுந்த காரம் உப்பு போடலாம். சில காய் வந்து இனிப்பாக இருக்கும், அதுக்கு நம்ம உப்பு காரத்தை குறைச்சிக்கணும், அது மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இல்லைன்னா உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் நம்ம செய்யணும். அப்புறம் மிளகா ஒன்று கிள்ளி தாளிச்சிருப்பேன். இந்த உப்பு காரம்லாம் ஏறிட்டு அதுவுமே நம்ம மோர் சாதம் ரசம் அது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக அந்த இதை எல்லாத்துக்கும் டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணி கொடுக்க கொஞ்சோண்டு வெல்லம் துளியோண்டு சேர்த்துருக்கேன். அது உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். இப்போ வந்து நமக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடிக்கடி இந்த மாதிரி நம்ம இந்த எலுமிச்சங்காய் கூட ரெண்டு காய் போட்டாலே போதும், சும்மா செத்த மெனக்கிட்டாலே போதும், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கூட்டு ரசம் சாதம் மோர் சாதத்துக்கெலாம் நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நான் முளைக்கீரை கூட்டு தான் செஞ்சுருக்கேன். அதுவும் அப்புறம் தயிர் தான், அப்புறம் உருளைக்கிழங்கு ஸ்லைஸாக வறுப்போம் இல்லையா, அது மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களுமே கொஞ்சம் விரும்பி சாப்பிட பழக்கமாயிட்டுதுன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதிலே வேணாலும் சில பேர் பிடிக்கும்னா நம்ம இஞ்சி இருக்குங்க பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம தோலெல்லாம் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக வதக்கிட்டு அது கூட சேர்த்துட்டோம்னா அதுவுமே சூப்பராக இருக்கும். அது ஒரு துண்டு நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மாங்காய் சீசனாக இருந்துனா கூட நம்ம இது கூட குட்டி குட்டியாக மாங்காவுமே சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.